ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான மாலை வணக்கம். நாம் நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தான் பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அதில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ஆகஸ்ட் மாதம் எப்படி இருக்குது அப்படின்னு தாங்க தெரிஞ்சுக்க போகிறோம். பொதுவாக புதுசாக ஒரு மாதம் பிறக்குது அப்படின்னா அந்த மாதம் கண்டிப்பாக நமக்கு நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கணும் அப்படின்ற நம்பிக்கையோட மட்டுமே எல்லாரும் வந்து எதிர்நோக்கிட்டு இருக்கோம். ஸோ அப்படி பார்க்கையில புதிதாக பிறந்திருக்கக்கூடிய இந்த ஆகஸ்ட் மாதம் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்றத டீட்டெயிலாக இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். செவ்வாயை ராசி அதிபதியாக பெற்றிருக்கக்கூடிய விருச்சிக ராசி நேயர்களுக்கு இந்த மாதம் லாபங்கள் நிறைய கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. விசாகம் நான்காம் பாதம், அனுஷம், கேட்டயம் இந்த நட்சத்திரங்களை உள்ளடக்கியவங்க தான் விருச்சிக ராசிக்காரங்க. விருச்சிக ராசி நேயர்களுடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய மாற்றங்களுக்கு முக்கிய காரணமாக இருக்கக்கூடிய கிரக மாற்றங்கள் எப்படி இருக்குது இந்த மாதத்தில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மூணாம் தேதி அன்னைக்கு அஷ்டமஸ்தானத்தில் இருக்கக்கூடிய புதன் பாக்கியஸ்தானத்துக்கு வந்து மாறிடுறாரு. அதை தொடர்ந்து பதினாலாம் தேதி அன்னைக்கு பாக்கியஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சூரியன் தொழில் ஸ்தானத்துக்கு மாறுறாரு. இருபத்தி ஒன்றாம் தேதி அன்னைக்கு சுக்கிரன் அஷ்டமஸ்தானத்திலிருந்து பாக்கியஸ்தானத்துக்கும், இருபத்தி ஐந்தாம் தேதி அன்று பாக்கியஸ்தானத்தில் இருக்கக்கூடிய புதன் தொழில் ஸ்தானத்துக்கு மாறுறாரு. ஸோ இதுதான் இந்த மாதத்தில் நிகழக்கூடிய கிரக மாற்றங்கள். இதனுடைய அடிப்படையில் பலன்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எதிர்பார்த்த நல்ல பலன்கள் எல்லாத்தையுமே கொடுக்கக்கூடிய ஒரு மாதம் அப்படின்னு இந்த மாதத்தை சொல்லலாம். ஏன்னா உங்களுக்கு காரிய தடை அப்படின்றது இது வரைக்கும் இருந்துட்டு இருக்கும். ஸோ விருச்சிக ராசி நேயர்கள் இந்த பதிவை பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு தெரியும், எந்த ஒரு விஷயத்தையுமே முழுமையாக உங்களால் செய்ய முடியாது. ஒரு விஷயம் செய்யணும் அப்படின்னு நீங்கள் மூவ் பண்ணீங்கன்னா அதில் பல தடை வரும், அதை செய்ய முடியாமல் போகும், செய்யவே முடியல அப்படின்ற மாதிரி கவலைப்படுவீங்க. அந்த அளவுக்கு தாமதங்கள் இருக்குது. அந்த தாமதம் எல்லாமே இனி வந்து விலக ஆரம்பிச்சிடும். ஸோ இனி உங்களுக்கு எல்லாமே சிறப்பாக நடக்கும். எடுத்த காரியங்கள் நீங்கள் எதிர்பார்த்தபடி எந்த விதமான தங்கு தடையும் இல்லாமல் வந்து நடக்க ஆரம்பிக்கும். ஸோ அது ஒரு விஷயம் நடந்தாலே போதுமே, உங்களுக்கு எல்லாமே சிறப்பாக இருக்கும். அப்படி தான் உங்களுடைய தொழில் வியாபாரமும் ரொம்ப நல்லாயிருக்கும். தொழில் வியாபாரம் கூட ஒரு சிலருக்கெல்லாம் வந்து நல்ல ஒரு மூமெண்ட் இல்லாமல் இருந்திருக்கும், ரொம்ப வந்து நஷ்டத்தில் வந்து போயிட்டுருக்கு அப்படின்ற மாதிரியான கவலைகள்லாம் இருக்கும். ஸோ அதெல்லாம் வந்து ப்ராப்ளம் கிடையாது இனி. ஏன்னா தொழில் வியாபாரம் எல்லாம் நல்லாவே நடக்க ஆரம்பிச்சிடும். பழைய பாக்கிகள் எதுவும் இருக்குன்னா கூட இதெல்லாம் இப்போ நீங்கள் வந்து கலெக்ட் பண்ண ஆரம்பிச்சிடுவீங்க. ஸோ அதை வசூல் பண்ணுறதுல நீங்கள் எந்த அளவுக்கு வேகம் காட்டுறீங்களோ அந்த அளவுக்கு உங்கள் கைக்கு வந்து சேர்ந்துடும் சீக்கிரமாக. பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்துலலாம் நிறைய சுணக்க நிலைகள்லாம் பார்த்துருப்பீங்க. நீங்கள் கொடுத்த இடத்துலேருந்து பணம் வந்திருக்கவே வந்திருக்காது, எப்படா வரும் அப்படின்னு எதிர்பார்த்துட்ருப்பீங்க. ஆனால் அப்படிப்பட்ட பண வரவு பார்த்தீங்கன்னா இப்போ வந்து உங்களுக்கு கிடைக்க போகுது. ஸோ பண வரவு நிச்சயம் இருக்குது, கவலைப்படாதீங்க. அதே போல் உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு அப்படி தான், அலுவலகம் தொடர்பாக நிறைய பயணங்கள் இருக்குது, நிறைய வேலைகள் இருக்கும். ஸோ என்ன செய்கிறது அப்படின்ற மாதிரி தெரியாத அளவுக்கு நிறைய வேலை வாய்ப்புகள் இருக்கும். இது மாதிரி அனைத்து விஷயங்களிலுமே நீங்கள் வந்து கொஞ்சம் மட்டும் அனுசரித்து போயிட்டீங்க அப்படின்னா உங்களால் எல்லாத்தையுமே வந்து சரியாக செய்து முடிக்கவும் முடியும். ஏன்னா அதற்கான திறமை உங்கள்கிட்ட இருக்குது, உங்களால் முடியும் அப்படின்றதுனால தான் உங்களை தேடி நிறைய வேலைகள் வந்து வருது. எல்லாரும் செய்கிறத விட நீங்கள் சிறப்பாக செய்கிறீங்க அப்படின்னு நினச்சிக்கோங்க. அப்படி உங்களை நீங்களே வந்து உற்சாகப்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா எல்லா விஷயத்தையும் செய்ய முடியும். அனுசரித்து போகிறது ரொம்ப நல்லது.
குறிப்பாக கணவன் மனைவிக்கிடையே எதிர்பாராத மன வருத்தங்கள் ஏற்பட தான் செய்யும். ஏற்பட்டாலும் கூட கண்டிப்பாக அது வந்து விலகி போயிடும். கவலைப்படாதீங்க. நிதானமாக நீங்கள் இருங்க. நிதானமாக நீங்கள் செய்யக்கூடிய எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் கண்டிப்பாக அது உங்களுக்கு வெற்றியில் தான் போய் முடிவடையும். ஸோ இந்த காலகட்டங்கள் விருச்சிகராசி நேயர்களுக்கு ரொம்ப சிறப்பான மாற்றத்தை வந்து கொடுக்க போகுது அப்படின்னே சொல்லலாம். அதுவும் குறிப்பாக பெண்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எடுத்துகிட்டு இருக்கக்கூடிய காரியத்தை ஒன்று ஒன்றையும் ரொம்ப ரொம்ப கண கச்சிதமாக சிறப்பாக வந்து செஞ்சு முடிப்பீங்க. அதாவது அதில் நீங்கள் வெற்றிகளை பார்ப்பீங்க பார்த்தீங்களா, அந்த சிறப்பு உங்களுக்கு வேறு எதுலேயும் கிடைக்காது. ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது. அரசியல்வாதிகளுடைய செல்வாக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இனி வரக்கூடிய நாட்களில் உயர ஆரம்பிக்கும். நல்ல ஒரு படிப்படியான முன்னேற்றத்தை விட டக்குன்னு வந்து உயர்ந்துடுவீங்க அப்படின்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு நல்லா இருக்குது. அதே போல் தான் கலைத்துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கும் ஒரு சில போராட்டங்கள் அப்படின்றது உங்களுக்கு இருக்கத்தாங்க செய்யும். அந்த போராட்டங்களை எல்லாம் நீங்கள் சந்தித்துட்டு வந்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு எல்லாமே சிறப்பாக மாறிடும். கல்வி பயிலக்கூடிய மாணவர்களுக்கும் அப்படிதான். கல்வியில் நிறைய கவலைகள் வந்து இருந்துகிட்டு இருக்கும். நம்மளால் நல்லா படிக்க முடியுமா அப்படின்ற மாதிரி அந்த கவலை எல்லாமே இனி வந்து குறைய ஆரம்பிச்சிடும். அதிக மதிப்பெண்களை எடுக்கணும் அப்படின்ற ஆர்வம் இருக்கும் உங்களுக்கு. நல்ல வந்து ஆர்வத்தோடு வந்து படிப்பீங்க. நிறைய நேரங்கள் படிக்கும் பொழுது நிறைய மார்க் எடுக்க முடியும். ஸோ கண்டிப்பாக அதெல்லாம் வந்து உங்களுக்கு அந்த டைமில் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. ஸோ பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா விருச்சிகராசி நேயர்களுக்கு எல்லாமே நல்லா தாங்க இருக்குது. பணம் சார்ந்த விஷயங்கள்லாம் கவலைப்படாததுக்கு ஒன்றுமே கிடையாது. தேவைக்கு அதிகமாகவே உங்களுக்கு பணவரவு இருக்குது. பணவரவு இருக்குது அப்படின்னு உங்களால் சந்தோஷமும் பட்டுக்க முடியாதுங்க. ஏன்னா பணத்தை காட்டிலும் நமக்கு நிம்மதியான வாழ்க்கை அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியமானது. ஸோ ஒவ்வொரு மனிதர்களும் தேடக்கூடியது அதுதான். அப்படியே விருச்சிகராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா பொருளாதார ரீதியாக எந்த பிரச்சனையும் இருக்காது. பொருளாதாரம் ரொம்ப நல்லா இருக்குது, ரொம்ப ரொம்ப சாதகமாக இருக்குது. ஸோ வருமானம்லாம் அதிகமாகவே இருக்கும். நல்ல வேலை செய்வீங்க. ஸோ சொல்லப்போனால் உங்களுக்கு சம்பளத்தை தாண்டி இன்க்ரிமெண்ட்லாம் கூட கிடைக்கும். நிறைய பண வருமானம் வந்து கிடைக்கிறதுக்கான வழிகள்லாம் உங்களுக்கு தெரியும். சேமிப்பு வந்து உயர ஆரம்பிக்கும். கண்டிப்பாக சின்னதாவது நீங்கள் ஒரு சேவிங்ஸ் வச்சுக்கோங்க, அது ரொம்ப நல்லது. இப்போ உதவலினாலும் ஒரு நாள் ஒரு சமயம் உங்களுக்கு அது கண்டிப்பாக உதவியாக இருக்கும். அதனால் சேமிப்பே இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய விருச்சிகராசி நேயர்கள்லாம் கண்டிப்பாக அதை நீங்கள் உருவாக்குறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். குடும்பத்துலேயும் பார்த்தீங்கன்னா சுப நிகழ்ச்சிகள் வந்து நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. ஸோ உங்களுக்கு திருமண தடை இருக்குன்னா அதெல்லாம் விலக ஆரம்பிச்சிடும். ஸோ இனி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதெல்லாம் எந்த ப்ராப்ளமும் இருக்காது. இதனால் உங்களுக்கு செலவுகள் வந்து அதிகரிக்கும். ஏன்னா சுப நிகழ்ச்சிகள் அப்படின்னாலே அதில் வந்து செலவுகள் இருக்குது. ஸோ தாராளமாக நீங்கள் மனசார வந்து செலவு பண்ணுவீங்க. ஏன்னா அது சுப செலவுகளாக தான் வந்து இருக்க போகுது. வருமானமும் இருக்குது அப்படின்றதுனால பெருசாக நீங்கள் வந்து கவலைப்படவே தேவையில்லை. உங்களுக்கு எந்த அளவுக்கு இன்கம் வருதோ அந்த அளவுக்கு தான் செலவு இருக்க போகுது. அதனால் நீங்கள் பெருசாக கடன் வாங்க வேண்டிய அவசியம் கிடையாது. பழைய கடன்கள் எதுவும் இருக்குன்னா கூட அதை அடைக்கிறதுக்கு இந்த வருமானம் உங்களுக்கு கண்டிப்பாக உதவியாக இருக்கும். அதாவது நல்ல நேரம் வந்து ஆரம்பமாயிடுச்சு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா இது மாதிரி நல்ல நேரத்தில் நம்ம கடன் கொடுத்தோம் அப்படின்னா தான் நம்மளால் சீக்கிரமாக அதை அடைக்க முடியும். ஒரு சில நேரங்களில் நம்ம கடன் வாங்கியிருப்போம், அந்த கடன் நம்மளால் திருப்பி அடைக்கவே முடியாது.
ஏன்னா நம்ம வாங்கியிருக்கக்கூடிய நேரம் அப்படியா இருக்கும். ஒரு பத்து ரூபா தான் வாங்கியிருப்போம், ஆனால் திருப்பி கொடுக்கவே முடியாது. ஸோ நம்ம வாங்கக்கூடிய நேரம் காலம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. அந்த மாதிரி கடனாக மட்டும் யாருக்கிட்ட அமௌண்ட் வாங்காதா இருந்தாலும் சரியான நேரம் பார்த்து வாங்குங்க. அப்போ தான் திருப்ப கொடுக்க முடியும். அதே போல் திருப்பி கொடுக்கறதுக்குன்னு சரியான நேர காலங்கள்லாம் இருக்குது. அதையும் நீங்கள் முறைப்படி ஃபாலோ பண்ணுங்கள். அப்போ இன்னும் சிறப்பாகவே வந்து சீக்கிரமாக கொடுத்துட முடியும். அவங்க எதிர்பார்த்ததை விட நம்மளால் சீக்கிரமாக கொடுக்க முடியும். இதிலிருந்தே உங்களுக்கு நல்லா புரிஞ்சிருக்கும் காலம் நேரம் எவ்வளவு முக்கியமானது அப்படின்னு. நம்ம அவ்வளோ சீக்கிரம் வந்து எதையுமே வந்து உதாசீனப்படுத்திடக்கூடாது. நமக்குன்னு ஒரு நேரம் வரும் பொழுது கண்டிப்பாக அது நடக்கும். அது வரைக்கும் நம்ம எப்படி இருக்கணும்னா பொறுமையாக இருக்கணும், காத்திருக்கணும். அந்த பொறுமை இல்லாதவர்கள் தான் நிறைய பாதிப்புகளை வந்து பார்க்க. தொழில் ஸ்தானம் சூப்பராக இருக்குங்க. வேலை செய்கிறவங்களாம் கவலைப்படாதீங்க. உங்களை தேடி இப்போ பதவி உயர்வு வரப்போகுது, சம்பள உயர்வு கிடைக்க போகுது. உங்களுடைய கடினமான உழைப்புக்கான அங்கீகாரத்தை நீங்கள் வந்து பார்க்க போகிறீங்க. ஸோ இது வரைக்கும் நீங்கள் ஒரு லெவலில் வேலை செஞ்சிட்ருக்கீங்க அப்படின்னா இப்போ வந்து உங்களுக்கு ப்ரொமோஷன் கொடுத்துடுவாங்க. நீங்கள் வந்து அடுத்த லெவலுக்கு வந்து போகலாம், நல்லா வந்து வேலை செய்திருக்கீங்க அப்படின்னு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய கடினமான உழைப்புக்கு கிடைக்கக்கூடிய வெற்றிகள், அந்த அங்கீகாரம் இப்போ உங்களுக்கு வந்து கிடைக்க போகுது. தொழிலதிபர்களுக்கெல்லாம் புதுசாக வேறு ஒரு தொழில் பண்ணலாம் அப்படின்ற ஒரு ஐடியா கிடைக்கும். அதன் மூலமாக நிறைய வாய்ப்புகளும் வரும். ஸோ லாபம் மேலே உங்களுக்கு அதிகரிக்க ஆரம்பிக்கும். ஸோ இப்படி லாபங்கள் அதிகரிக்க அதிகரிக்க சமுதாயத்தில் உங்களுடைய மதிப்பு மரியாதையும் உயர்ந்துக்கிட்டே போகுங்க. பணியிடத்தில் சக ஊழியர்களோடு நீங்கள் வேலை செய்கிறீங்க அப்படின்னா கொஞ்சம் அவங்களோட வந்து நட்புறவோடு இருக்கிறதுக்கு பாருங்கள். ஏன்னா அவங்களுடைய உதவிகளும் நமக்கு ரொம்ப முக்கியமானது. குடும்பத்தில் மகிழ்ச்சி, அமைதி இது எல்லாமே இருக்க போகுதுங்க. ஸோ நீங்கள் வந்து சந்தோஷமாக இருக்க போகிறீங்க. குடும்பத்தோடு வெளியில் போயிட்டு வரதுக்கான வாய்ப்பெலாம் இருக்க போகுது. குடும்ப உறவுகளை நீங்கள் வலுப்படுத்துறதுக்கு நிறைய முயற்சிகளை வந்து செய்வீங்க. உங்களுக்கு குழந்தைகள் இருக்காங்க அப்படின்னா அவங்க மூலியமாகவும் நல்ல ஒரு மகிழ்ச்சியானது கிடைக்க போகுதுங்க. ஆனால் எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக இருக்கே, ஆரோக்கியம் எப்படி இருக்குது அப்படின்றத நம்ம பார்க்காம விடக்கூடாது இல்லையா? ஆரோக்கியத்தில் தாங்க கவனம் இருக்கணும். ஒரு சிலருக்கெல்லாம் உடல்நல குறைவுகளானது ஏற்படும். அதனால் உங்களுக்கு எப்போல்லாம் வந்து உடம்பு முடியல அப்படின்னு தோணுதோ நீங்கள் அப்போல்லாம் உடனே போயிட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க, ரொம்ப நல்லது. அதாவது சின்னதாக வந்து தலைவலிக்குது அப்படின்னு அசால்ட்டாக விடக்கூடாது. அதே தொடர்ச்சியாக இருக்குதுன்னா கண்டிப்பாக அதை வந்து நீங்கள் சிகிச்சை முறை எடுத்துக்கணும். அதே போல் தான் சளி பிடிக்கிறதா இருக்கட்டும், காய்ச்சலாக இருக்கட்டும், இதெல்லாம் சின்ன சின்ன விஷயங்கள் தானே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இருப்போம். அதை தொடர்ந்து இருக்கும் பொழுது அதை நம்ம பரிசோதனை செய்கிறது தான் ரொம்ப நல்லது. அது மட்டும் இல்லாமல் இந்த டைமில் மன அழுத்தம் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். அந்த அழுத்தத்தை வந்து தவிர்க்கிறதுக்கு என்ன விஷயங்கள்லாம் செய்யணுமோ அதெல்லாம் செய்யுங்க. உங்களுக்கு பிடிச்சமான விஷயங்களை செய்யுங்க, யோகா செய்யுங்க, பாட்டு கேளுங்க. உங்களுக்கு வந்து எங்கே ஒரு கோவிலுக்கு போனால் எனக்கு மனசு நிம்மதியாக இருக்கும், அங்கே போனால் எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லக்கூடிய இடம் எதுவும் இருக்குன்னா அந்த இடத்துக்கு நீங்கள் போயிட்டு வாங்க. இவங்களோட பேசுனா எனக்கு மனசுக்கு சந்தோஷம் கிடைக்கும் அப்படின்னு கூட ஒரு சிலருக்கெல்லாம் ஒரு சில நபர்கள் இருப்பாங்க. அந்த மாதிரியானவங்களையும் நீங்கள் கண்டிப்பாக வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். நல்லா சிறப்பாக இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். மேலும் உங்களுக்கு நல்லது நடக்கிறதுக்கு அளவான உணவு முறைகளும் சீரான உடற்பயிற்சியும் எடுத்துக்கிறது அவசியமானது.
கண்டிப்பாக முருகன் உங்களுக்கு துணையாக இருக்கிறாருங்க. நீங்கள் எப்போதும் வந்து கவலைப்படாதீங்க. முருகப்பெருமானை தொடர்ந்து வழிபாடு செய்துட்டு வாங்க, உங்களுக்கு நிச்சயம் நல்லது நடக்கும். கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணுங்கள். விருச்சிக ராசியை உடையவங்க உங்கள் ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாயை தொடர்ந்து வழிபாடு செய்கிறது நல்லது. செவ்வாய் காரகனாக இருக்கக்கூடிய முருகப்பெருமானை வழிபாடு செய்கிறது உங்களுக்கு அளவில்லாத தைரியத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுக்கும். கண்டிப்பாக வந்து செய்யுங்க, நல்லதே நடக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போல் பல இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களை எல்லாம் தொடர்ந்து பார்க்குறதுக்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. மேலும் ஆன்மீக ரீதியாக நம்மளுடைய சேனலில் கொடுக்கப்படக்கூடிய பரிகாரங்களாக இருக்கட்டும் அல்லது எளிமையான கடவுள் வழிபாட்டு முறைகளாக இருக்கட்டும், அதையெல்லாம் தொடர்ந்து செய்யுங்க, நல்லதே நடக்கும். இந்த பதிவில் நீங்கள் பார்த்து தெரிஞ்சிட்டு இருக்கக்கூடிய தகவல்களை போல் மற்றும் ஒரு சுவாரஸ்யமான ஆன்மீக தலைப்பில் சந்திக்கலாம்.